ஹாய் ஹலோ கைஸ், நம்ம இலக்கிய சீரியலில் வந்து என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுதுன்ட்டு இந்த ஒரு குட்டி ப்ரொமோவாக பார்க்க போகிறேங்க. என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்கள் நடக்க போகுது நடக்க முக்கியமாக வந்து இந்த பைரவிக்கும் இந்த அஞ்சலிக்கும் சரியான தண்டனையை வந்து கொடுக்கணும். அது மட்டும் இல்லாமல் இந்த அஞ்சலி பண்ண எல்லா விஷயமும் வந்து வெளியே வரணும் அப்படின்னு நினைக்கிறவங்க வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனலுக்கு இப்போ தான் முதல் முறையாக வந்திருந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். என்னடா இது, எவ்வளோ தான் இந்த இலக்கியாவை வந்து நல்லது பண்ணுவா, எவ்வளோ தான் வந்து பிரச்சனையும் வந்து அனுபவிப்பான், இவளுக்குன்னு ஒரு நல்லதே நடக்காதா அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்துட்டு இருந்தோம். ஆனால் வந்து இப்போ தான் வந்து எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு வந்து காணப்போகுது எப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா, இப்போ இந்த இலக்கியா வந்து இருக்காங்கல்ல, அவங்க வந்து இந்த வார்டனுக்கும் வந்து ஹெல்ப் பண்ணாங்க, மற்ற எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஆனாலும் இவங்களுக்கு அது ஒரு பிரச்சனை தான் வந்து அமைஞ்சிருக்கும். சரி பரவாயில்ல. இப்போ என்ன ஆச்சுனாக்கா அடுத்த கட்ட வேலையை வந்து நம்ம பைரவி வந்து என்ன பண்ணாங்க, இந்த இலக்கியாவுக்கு வந்து ஒரு ஆப்பு வைக்கணும் அப்படின்னு வந்து சொல்லிட்டு பண்ணாங்க. ஆனால் வந்து அங்கே தான் வந்து நடக்கிறதே கிடையாது. அவங்களுக்கு தனக்கு தானே வந்து ஆப்பு வச்சுக்கிட்டாங்க. இந்த நேரத்தில் என்ன ஆச்சுனாக்கா நம்ம பைரவி கையில் வந்து வசமாக வந்து நம்ம அஞ்சலியும் மாட்டிக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் நம்ம கார்த்திக் கிட்ட இவங்க ரெண்டு பேருமே மாட்டிக்கிறாங்க. என்ன ஆச்சுனாக்கா இந்த பைரவி வந்து என்ன பண்ணாங்கன்னா பணத்தை கொடுத்து தான் பண்ணாங்க அப்படின்ற ஒரு விஷயம் வந்து தெரிய வந்துருச்சு. எப்படின்னு பார்த்தோன்னாக்கா இந்த டாக்டர் வந்து சொன்னாங்க, உங்களுக்கு என்னால் வந்து எதுவும் இப்போதைக்கு ஹெல்ப் பண்ண முடியாது அப்படின்னு வந்து சொல்லிட்டு, ஆனால் ஹெல்ப் பண்ண முடியலனாலே பரவாயில்ல, நான் இதுக்கப்புறமாவது வந்து உங்கள் விஷயத்தில் தலையிட போகிறது கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு டாக்டர் கிளம்பிட்டாங்க. ஒன்றே ஒன்று தான் கௌதம், நீங்கள் வந்து இப்போ போயிட்டு கேஸை வாங்க வாபஸ் வாங்க வைக்கணும் அப்படின்னு வந்து சொன்னாங்க இல்லைங்களா. ஆனால் நம்ம கௌதம் வந்து என்ன பண்ணாருனாக்கா, யாருக்கு உண்மை தெரியணுமோ அவங்களுக்கு தெரிஞ்சால் போதும், அவங்கள வச்சு வந்து கதையை முடிச்சு கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கார்த்திகில் வந்து எல்லா உண்மையும் சொல்கிறாங்க. அவர் வந்து ஏற்றுக்கிறதே கிடையாது. இவன் பொண்டாட்டி தான் வந்து சப்போர்ட் பண்ணுறா அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி வா போயிட்டு எல்லா சிசிடிவி கேமராவையும் பார்க்கலாம், உன் பொண்டாட்டி என்னென்ன வேலை பண்ணியிருக்கான்ற எல்லா விஷயமும் வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம கௌதம் வந்து சொல்கிறாரு. சொன்னதுமே வந்து என்ன ஆகுதுனாக்கா நம்ம கார்த்திக் வரத்துக்கு ரொம்ப வந்து யோசிக்கிறாரு. உன் பொண்டாட்டி தான் எந்த ஒரு தப்பு பண்ணல, அப்போ ஸ்கேன் பண்ணி பார்க்கலாம்ல, ஏன் நீ வந்து இவ்வளோ யோசிக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்குறாரு நம்ம கௌதம். கேட்டதுக்கு சரி அதையும் பார்த்துடலாம், நீ சொல்கிறதுனால தான் என் அண்ணா நான் பண்ணுறேன், இல்லைனா வந்து உன் பொண்டாட்டியை வெளியே கொண்டு வரணும்னா எனக்கு ஒரு அவசியமும் கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு வந்து பண்ணாங்க. சரி வா அப்படின்னு சொல்லிட்டு அஞ்சலியை கூட்டிகிட்டு போகிறதுக்காக கூப்பிட்றாங்க. அஞ்சலி வந்து வர முடியாது, இவன்லாம் சொல்லி வந்து நீ என்னை வந்து செக்கப் பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு வந்து கேட்க, உடனே வந்து நீ நல்லவளாக இருந்தால் வந்திருப்ப, உன் மேலே தப்பு இருக்கனால தான் வர மாட்டேன்ற அப்படின்னு சொல்லி நம்ம கௌதம் வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து எல்லா விஷயமும் தெரியுது எப்படின்னு வந்து பார்த்தோன்னாக்கா அந்த ஒரு நேரத்தில் தான் நம்ம ரேவதி வந்து மாஸ் என்ட்ரி கொடுத்து வந்து இந்த மாதிரி விஷயத்தை எல்லாத்தையும் வந்து சொல்கிறாங்க. இவன் வந்து ஒரு ஃப்ராடு, இவன் எல்லா விஷயத்தையும் வந்து பண்ணிட்டு ஆனால் எதுவும் தெரியாத மாதிரி நடிச்சிட்டு இருக்கா அப்படின்னு வந்து சொல்லிட்டு, சரி அடுத்து வந்து என்ன நடக்க போகுதுனாக்கா நம்ம கார்த்திக் வந்து இந்த அஞ்சலியை பற்றி எல்லாமே வந்து தெரிஞ்சுக்கிட்டாங்க. இப்போ அவள் கதையை வந்து முடிக்க போகிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, இப்போ நம்ம கார்த்திக் வந்து இந்த பைரவி இந்த அஞ்சலி வந்து வீட்டை விட்டு துரத்தணும், அவங்க ரெண்டு பேரையும் வந்து சும்மா விடக்கூடாது, சரியான தண்டனையை வந்து அவங்களுக்கு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க மறக்காமல் வீடியோக்கு லைக் போட்டுக்கோங்க. என்ன மாதிரி தண்டனை கொடுத்தா நல்லா இருக்குன்றதை கமெண்ட்டில் கமெண்ட் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.